நேர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். குறிப்பா உதவும் கரங்கள் நிகழ்ச்சி என்று சொன்னாலே உதவி தேடி வருபவர்களுக்கு உதவி எப்போது கிடைக்கும் என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய அநேகமான மக்களை தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளில் வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய மாதிரியான விடயங்கள், குறிப்பா நாங்கள் எங்களுடைய இந்த வட்டுக்கோட்டை அராலி பகுதியை எடுத்தோமாக இருந்தால் எத்தனையோ பல குடும்பங்கள் எத்தனையோ பல உதவிகளை வந்து நாங்கள் வழங்கி இருக்கின்றோம், வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பது தான் உண்மை. அந்த வகையில் வந்து 2025ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் அப்படி வந்து எங்களோடு வந்து ஒரு சகோதரி வந்து இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருந்தார். கணவன் இல்லை, அக்காவுக்கு வந்து ஒரு மகள் இருக்கின்றார், நன்றாக படிக்கக்கூடிய ஒரு மகள். அந்த பிள்ளையினுடைய படிப்பும் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலமும் மிக முக்கியம் என்பதன் காரணமாக வந்து தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு வீட்டிலிருந்து தன்னுடைய பிள்ளையை வந்து பராமரிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தாயார் தான் இவர். அந்த நேரத்துல வந்து தன்னால் முடியவில்லை, பிள்ளை வந்து பாடசாலைக்கு செல்ல வேணும், டியூஷனுக்கு செல்ல வேணும், ஒரு சைக்கிளுக்கு வந்து உதவி கேட்டிருந்தார் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியூடாக. இன்றைய நாளிலும் உங்களுக்காக உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த அக்காவை நான் அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கேன். இவருடைய பிரச்சனை என்ன, இவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்பாக நாங்கள் நிகழ்ச்சியூடாக கதைக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்றுதான் நான் சொல்லலாம். எல்லாத்தையும் தாண்டி எப்படி இருக்கிறீங்க நீங்க?
சும்மா இருக்கிறேன்.
சும்மா இருக்கிறீங்க. வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலையில் தான் இப்போ இல்லை, வேலை வாய்ப்பு ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறேன். இருந்துட்டு தோட்ட வேலைக்கு போகிறது.
சரி, இப்ப மகள் வந்து ஓயல் படிக்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டா என்ன மாதிரி விழாகாலமா அந்த படிப்புகள் போனது?
படிப்பு இப்போ பிரச்சனை இல்லை, படிக்கிறா. கொஞ்சம் உதவி திட்டம் தான் இந்த படிக்கிறதுக்கு, படிப்பு சம்மந்தமான இதுகள், டியூஷன் ஃபீஸுகள், மற்றது அந்த உபகோப்பி உபகரணங்கள் அதுகள் தான் கொஞ்சம் தேவை. மற்ற வாழ்வாதாரம் சம்மந்தமாகவும் இப்போ வேலை தொழில் இதுகள் ஒன்றும் இல்லாததுலேயும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெயில் வேலைகளுக்கும் போக இயலாது. என்னென்னு சொன்னால் வீசிங் இருக்கிறபடியால் வெயில் வேலைகளும் ஒத்து வருதில்லை. ஏதாச்சும் ஒரு தொழில் துறையைத்தான் நான் நாடி நிற்கிறேன்.
இப்ப நீங்கள் என்னக்கா தோட்ட வேலையை தான் போய் கொண்டிருக்கிறீங்களா?
இப்போ தோட்ட வேலை தான், அதுவும் இல்லை. இப்போ கிழமையில 2 நாளைக்கு 3 நாளைக்கு அப்படி தான் வரும்.
ம்.
அதுவும் இல்லை, இப்போ குறைஞ்சிட்டு தானே. நிறைய நாள் நடுக போனாக்கள் தானே போவாங்க, கூட்டிட்டும் போக மாட்டாங்க. அப்படி அம்மாக்களோட தான் போயிருக்கிறேன் வீட்டில்.
ம்.
ஒரு உதவிகள் ஒன்றும் இல்லை.
வீட்டை இப்ப யார் யார் இருக்கிறீங்க?
அம்மாவும் அப்பாவும் நானும் பிள்ளையும்.
அப்ப அரசாங்க ரீதியால படிக்கிற பிள்ளைக்கு எந்த ஒரு உதவியும்
இல்லை, அது சம்பந்தமான ஒரு உதவிகளும் இல்லை, இது வரைக்கும் இன்னும் இல்லை.
ஆக மொத்தத்துல அதை நீங்க எப்பயாச்சும் இருந்துட்டு போற கூலி வேலையில தான் உங்களோட வீடை ரன் பண்றீங்களோ?
ஓ கூ ஆமாம்.
அப்ப 3 வேளை உணவு, பிள்ளைங்க படிப்பெல்லாம் என்ன மாதிரி மேனேஜ் பண்றீங்க?
கஷ்டம்தான். மாறி மாறியாக்கள்கிட்ட வாங்கி தந்துட்டு வேலைகள் செய்து கொடுக்குறது.
கொடுக்குறது. இவ்வளவு காலம் என்ன வேலை செய்து கொண்டு இருந்த நீங்க?
உலகாலம் நான் ஒரு சில்ட்ரன் ஹோமில் போர்டு நான் வேலை செஞ்சேன். நான் பிறகு அப்படி அங்கே இருந்து வந்துட்டேன்.
ம். ம்.
மகளிர் படிப்புகளால் பாதுகாப்பு பிரச்சனைகளால் வந்துட்டேன். இந்த ஒரு தொழில் ஒன்றை தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். மேக்சிமம் இன்னும் எனக்கு கிடைக்க இல்லை. வாழ்வாதாரம் சம்பந்தமான உதவி திட்டங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில்துறை வீட்டில் இருந்து செய்யக்கூடியது இருந்தாலும் பரவாயில்லை. இருந்தாலும் மழை நேரங்கள்லேயும் கொஞ்சம் கஷ்டம். மழை நேரங்களில் வீட்டை வளவில் தண்ணி நிற்கிறபடியாக ஒரு தொழில்துறை சாப்பாடுகள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி அப்படி எல்லாம் ஒன்றும் இது செய்ய இயலாது.
ம். ம்.
இப்போ அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதாச்சும் இப்போ மாடு வளர்ப்பு அப்படி அல்லது ஏதாச்சும் ஒன்று செய்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கேற்ற கொட்டில்கள் அதுகள் வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்படி எதுவும் போட்டு தான் அப்படி ஒரு தொழில் துறையை செய்யணும். இருந்தாலும் பெரும்பாலும் வார வருஷமாக லோயலன்றபடியால் டியூஷன்ல எல்லாம் கெட்டிக்கார பிள்ளை நல்லா படிக்கும். வார வருஷம் நீங்கள் வீட்டோட இருந்து ஏதாச்சும் ஒரு தொழில் துறையை செய்யக்கூடிய மாதிரி பாருங்க, டைமுக்கு எழுப்பி விடணும் கொள்ளணும் பிள்ளைய படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ படிக்கிறதுக்கு பிள்ளைக்கு இப்போ சைக்கிள் போகணும்னு கண்டிப்பாக தேவைன்னு சொல்லி சொன்னால் இருந்த சைக்கிளை தான் திருத்தி கொடுத்தேன் நான்.
ம்.
என்னால் இயன்ற அளவுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுறேன் பிள்ளைய படிப்பிக்கணுமென்றதான் இந்த முதல் குறிக்கோள்.
சரி, ஆக இப்ப எவ்வளவு காலம் மகளை நீங்க தனியா வச்சு பாக்குறீங்களாக்கா?
இப்போ 14 வருஷம் 15 வருஷமாக பார்க்குறேன்.
14 வருஷமா?
3 வயசு 4 வயசுல விட்டுட்டு வேலை கண்டு போய் வந்து பார்த்து கொண்டு இருக்கேன் அம்மாக்களுடைய இருந்தபடி.
கணவன் இல்ல தானே?
இல்லை.
அவர் இல்ல. அப்ப இவ்வளவு காலமும் நீங்க தான் உங்களோட அம்மா விட்ட வச்சு பிள்ளைய பாக்குறீங்க. அம்மா விட்டு யார் யார் இருக்கிற நீங்க 3 பேரும் தானா?
ஓ தம்பியாக ஒரு குடும்பம் இருக்குது, அது புறம்பா சமைச்சு சாப்பிடுங்க.
ஒரு
அது தாங்களும் எங்களோட குடும்பம், அவைகளுக்கும் எங்களுக்கும் இது இல்லை. நாங்கள்
அப்போ ஒரு வீட்டுல நீங்க ஒரு குடும்பம், அவை ஒரு குடும்பமா இருக்கிறீங்க.
ம் இல்லை இல்லை.
ஆனா எந்த ஒரு தொடர்பு எந்த ஒரு இதுகளும் இல்லாம. ஆக இப்ப பிள்ளைக்கு வந்து பள்ளிக்கூடம் போறதுக்கோ அவ தனிப்பட்ட கிளாஸுக்கு போறதுக்கோ வந்து ஒரு சைக்கிள் தேவை.
ம்
அதை விட வந்து உங்களுக்கு ஒரு சுய தொழிலா வந்து நீங்க வீட்டுல இருந்தே ஒரு சுய தொழிலை செய்யணுமான்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா.
என்னன்னு சொன்னா வயதுக்கு வந்த ஒரு பிள்ளை இந்த காலத்துல நாங்கள் எப்படி அந்த பிள்ளைய பார்க்கணும் பாதுகாக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்
அதால வந்து நீங்க வெளியில வேலைக்கு செல்றதை விட வீட்டுல இருந்து கொண்டு ஒரு சுய தொழிலை செய்து கொண்டு உங்களோட மகளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. வீட்டுல இருந்தவாறே உங்களுக்கு எப்படியான வேலைகளை செய்ய தெரியும்?
வீட்டில் இருந்தவாது இப்போ செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் சாப்பாடு செய்து கொடுக்குறாண்டா அதுக்கேற்ற அனுமதிகள் இதுகள் செய்து கொடுக்கணும்.
ம்.
அதை விட அம்மாவும் பிள்ளைய இப்போ பார்த்துக்கொள்ள மாட்டா. அம்மாவுக்கு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் இது இருக்கிறபடியாக குளிசையை கொடுத்துட்டு டைமுக்கு நித்திரை கொண்டுட்டாண்டா அப்படி எழுப்பி விட மாட்டா. ஸ்கூலுக்கு எல்லாம் தாமதமாகும், சாப்பாடுகள் செய்து கொடுக்க மாட்டா. அதால் இப்போ வீட்டில் இருந்து என்னென்னு சொல்கிறது, ஏதாச்சும் ஒரு வருமானம் இப்போ மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்பு அதுகள் சம்பந்தமான உதவி திட்டங்கள் இருந்தாலும் திடீரென்று அதிலிருந்து வருமானத்தை நான் பெற்றுக்கொள்ள இயலாது.
ம்.
அப்படி இப்போ தையல் மிஷின் அப்படி எதுமென்று சொல்லி சொன்னாலும் ஓரளவு இதெல்லாம் செய்து தண்டெல்லாம்.
இப்ப தையல் மிஷின் உங்களுக்கு தந்தா நீங்க அந்த சரியான முறையில தைப்பீங்களா? அதை விட வந்து தையல் கலை வந்து நீங்கள் பயிற்சி எல்லாம் பெற்றிருக்கிறீங்களா?
ஓரளவு நோமலாக, பெருசாளவில் இல்லை, ஓரளவு நோமலாக.
இப்ப தையல் வந்து நீங்க வீட்டுல செய்தா அதால உங்களுக்கு வருமானம் கிடைக்குமா?
வருமானம் இருக்கும். அதை விட நீ மகளும் இப்போ எக்ஸாம் எழுதுற டைமில் அவாவும் கொஞ்சம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் தானே.
ம்.
இப்போ அவாக்கு முதல் இதாக இருக்கும். அப்போ கையால் எல்லாம் தைப்பா ஃப்ரீயான டைமில் அதுவெல்லாம் கையால் தைப்பா, தலாணி முறையால் அப்படி அவள் அந்த நேரத்தை வேஸ்ட் ஆக்குற இல்லை.
ம்.
கிளாஸ் இல்லாத டைமில் கொஞ்சம் அதுகள் செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ அதால் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி கொண்டு இருந்தாலும் அவள்கிட்ட இந்த வார வருஷம் ஒரு வருஷம் படிப்பை முடிச்சுட்டு அந்தெல்லாம் அதுக்கிடையில அப்படி தையல் மிஷின் இல்லாட்டிக்கும் வேறு ஏதாச்சும் ஒரு வச்சு ஒரு வியாபாரங்கள் செய்யக்கூடிய மாதிரி, ஏதாச்சும் ஒரு தொழில் துறையில் செய்யக்கூடிய மாதிரி ஒரு உதவி திட்டத்தை
உங்களுக்கு வந்து திடீரென்று ஒரு சுயதொழிலை வந்து செய்ய அதுல வந்து வருமானம் பெறணும். அதை வந்து இந்த ஆடு மாடு கோழியை வந்து நாங்கள் படிப்படியா வளர்த்து ஒரு கட்டத்துக்கு பிறகுதான், ஒரு 6 மாசமோ இல்லைன்னு சொன்னா ஆடு மாடு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு பிறகு தான் அவை வந்து அதை வந்து ஒரு நிலையில வந்து கொண்டு வரலாம்.
இருக்கணும் கண்டிப்பாக. ம்
அதுக்கு பிறகு அதை குட்டி போட்டு அதுல நாங்க பால் எடுத்து அதை பண்ணைக்கு கொடுக்க பிள்ளைகள் வந்து வளர்ந்துடுவின.
ம் ம்
அது கிடைக்குள்ள வரக்கூடிய உதவிகள் வந்து கிடைக்க வேணும். ஆனா நீங்க இந்த செய்கின்ற இந்த சுய தொழிலை வீட்டே இருந்து செய்யணும், அதன் மூலமா வருமானம் பெறணும். ஆனா தையல் வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு நீங்களே யோசிக்கிறீங்க. என்ன சொன்னா மகளுக்கும் அதுல சில நுட்பமான விடயங்கள் தெரியும், அதோட அவாக்கும் ஆர்வம் இருக்கு, விருப்பம் இருக்கு.
ம் அவாக்கு விருப்பம், நிறைய ஆர்வம் இருக்கு அவாக்கு.
ஏன்னா ஓயல் எடுத்துட்டான்னு சொன்னா ஒரு 6 மாதம் வீட்டை தான் இருக்க போறா.
ம்
அப்ப அம்மாவோட சேர்ந்து அவாவும் தைக்கும் போது அவாவும் ஒரு தொழிலை பழகினதா போகும். அம்மாவும் வந்து ஒரு தொழிலை சரியான முறையில நீங்க பழகினதா போகும். சரி, இந்த தைச்சு நீங்க குடுக்கறதால வந்து வருமானம் கிடைக்குமோக்கா நீங்க இருக்கிற இடத்தை பொறுத்த?
கிடைக்கும். தலானி உரையல், இப்போ துணியெல்லாம் விலை குறைவாக எடுத்து தலானி உரையல், அந்த மெத்த கவர்கள் அடித்து ஓடர்களுக்கு அப்படி ஒரு சில்ட்ரன் ஹோம் அப்படி பார்த்து ஓடர்களுக்கு கொடுத்தா அதுலேருந்து வருமானங்கள் இருக்கும்.
இது இப்படி ஆல்ரெடி செய்திருக்கிறீங்களே?
இல்லை, நான் வேறு ஆக்கள்கிட்ட எடுத்து கொடுத்துருக்குறேன். இப்போ மிஷினுகள் இல்லாததால வேறு ஆக்களுக்கு உங்களுக்கு அப்படி செய்து கொடுத்துருக்கேன்.
நீங்க ஒரு ஹோம்ல இருந்ததால வந்து உங்களுக்கு அந்த ஹோமுகளுக்கு என்ன தேவைப்படும்ன்றது தெரியும்.
ம்
அப்படியான தேவைகளை வந்து நீங்க வேற ஆட்கள்கிட்ட இருந்து அந்த ஹோமுக்கு பெற்று கொடுத்தீங்க. அப்ப அதால வந்து நீங்கள் அப்படியான விஷயத்தை செய்யலாமான்னு கட்டாயம் நல்ல ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் ஆடைகள் வந்து இப்ப அதிகமா வந்து எல்லாருமே தைக்கணும், மேக்கப்ன்றது வந்து எல்லாருமே செய்யணும். இப்ப எல்லாரும் செய்யும் போது யார் பெட்டரா செய்யணுமோ அங்கதான் நாங்க கொடுக்க பார்ப்போம். ஆனா நீங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா தையல்ல வித்தியாசமா யோசிக்கிறீங்க. பெட் கவர், அதோட வந்து தலகாணை உரைகள், அப்படி இந்த சின்ன பேபி ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் கொடுக்க வந்து அதை வந்து ஒரு விருப்பப்பட்டு வாங்குவினோம் எல்லாருமே. நல்ல ஒரு விஷயம் அக்கா, நல்ல ஒரு தொழிலை தான் நீங்க கையில் எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு அதற்கான ஒரு தேவை என்று சொன்னா நாங்க தையல் மிஷினான ஒரு உதவி வேணும். உங்களுக்கு தையல் மிஷின் கிடைச்சா உங்களுக்கு வந்து அந்த உதவிகளை வந்து செய்வீங்க.
ம்
அந்த வேலையை செய்து உங்களோட வருமானத்தை வந்து உங்களால பெற்றுக்கொள்ள முடியும்.
எனவே வந்து அப்ப நீங்க இருக்கிற வீடுகள் என்ன மாதிரி இருக்கா? சொந்த வீட்டுல தான் இருக்கிறீங்களா?
சொந்த வீடு இல்லை, அம்மாக்களோட தான் இருக்கிறேன். அது மழை பெய்தா வெள்ளம் நிற்கும், இரவுல ஒழுகும். இருக்கிறேன் அம்மாக்களோட தான் இருக்கிறேன் நானும் மகளும். எனக்கு காணி வீடு எதுவும் இல்லை. மற்றது மகளும் மூளாக்கி தான் டியூஷனுக்கு போகிறவா. போக்குவரத்துக்கான சைக்கிள் காற்று போடுவேன்னு இன்றைக்கும் போகலை டியூஷனுக்கு. நேற்று தம்பி ஒட்டி கொடுத்தவர், அதை போயிட்டுன்னு சொல்லி இன்றைக்கும் டியூஷனுக்கு போகல, வீட்டில் தான் நிற்கிறா. வீடுகளும் கொஞ்சம் பிரச்சனை தான், அவையிலும் இருக்கிறபடியால் பாதுகாப்பு அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. மழை நேரங்கள்ல சரியான கஷ்டம், அளவுக்கு நிறைய தண்ணி நிற்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டம். மற்றபடியே இருக்கிறோம் அம்மாக்களோட.
முடிஞ்ச அளவு ஏதோ இருக்கிறமண்ட ஒரு இதுல நீங்க இருக்கிறீங்க. அதுக்கான உங்களுக்கு ஒரு தொழில் இருந்தா இன்னும் உங்களால அதை பெட்டரா செய்ய முடியும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க.
வணக்கம், நான் அராலி மத்தி வட்டுக்கோட்டையில் இருக்கிறேன். எனக்கு எனது பேர் வந்து டிசன் லலிதா தேவி. எனக்கு ஒரு மகள் இருக்கிறா. அவள் பத்தாம் ஆண்டு படிக்கிறா. அவாக்கான படிப்புக்கான டியூஷனுக்கு தூர போகிறபடியாக படிப்புக்கான உதவி திட்டம் உண்டு. அதாவது வந்து சைக்கிள் ஒரு உபகரணத்தையும், மற்றது நான் வீட்டில் இருந்து ஒரு சுயதொழில் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தையல் மிஷின் என்ற ஒரு உதவியையும் எதிர்பார்க்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், மகளும் ஓயல் வார வருஷம் எடுக்கிறபடியாக மகளோட சேர்ந்து நானும் அந்த தொழிலை இருந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவாவும் ஒரு தொழில்துறையை நிரந்தரமாக செய்யக்கூடிய அளவாக இருக்கும். இப்போ வீட்டில் அம்மாக்களோட இருக்கிறபடியாக வீட்டில் இருந்து ஒரு சுய தொழில் செய்யணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். படிக்கக்கூடிய பிள்ளை டியூஷனில் இருந்தாலும் சரி, ஸ்கூலில் இருந்தாலும் சரி, கட்டிக்கார பிள்ளைய நீங்கள் படிப்பை கையை விட்டுறாங்க, பிள்ளைய பக்கத்துல இருந்து பாதுகாக்கக்கூடிய மாதிரி ஒரு தொழில் துறையை தேடிக்கொள்ளுங்கன்னு தான் ஸ்கூல்லேயும் சொல்லினேன், டியூஷன்லேயும் சொல்லினோம். அதுக்கான ஒரு உதவி திட்டத்தை தான் நான் எதிர்பார்க்கிறேன். வீட்டில் இருந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரியும், மற்றது மகளின் முடிஞ்ச அளவு மகளுக்கு படிப்புக்கு தான் நான் ஹெல்ப் எதிர்பார்க்கிறேன். எனக்கு ஒரு தொழில் துறையை எதிர்பார்த்து மகளின் படிப்புக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணி தவாக்கு அந்த சைக்கிள்ன்ற ஒரு உதவியை செய்தால் அவள் டியூஷனுக்கு போய் வந்து நல்ல மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி. ஹோமில் வேலை செய்த நான் வந்து வளர்ந்த பிள்ளையா வளர்ந்த பிள்ளைன்றபடியாக அம்மாவுக்கும் இயலாத வருத்தம். அதோட வீட்டில் அவாவை பார்த்து கொள்ளணும், டைமுக்கு படிக்க ஒழுப்பி விடணும். பிள்ளையால் தான் நான் அந்த வேலையை விட்டுட்டு வந்தேன். நான் அப்படி வீட்டில் இருந்து செய்து கொண்டு வந்தாலும் அந்த கோமலுக்கு வேறு வேறு இடங்களுக்கு நான் ஆர்டர் எடுத்து வேறு இந்த தொழில் மூலம், என்ற சுய தொழில் மூலம் நான் அந்த ஆர்டர்களை எடுத்து செய்து கொண்டு இப்போ வார வருமானத்தில் இப்போ உடனடியாக உடனே எங்களுக்கு இப்போ நாளாந்த சாப்பாடு, உணவு செலவுகள், பிள்ளைங்க டியூஷன் ஃபீஸுகள், படிப்பு உபகரணங்கள் அதுகள் வேண்ட கொள்ளவெல்லாம் கஷ்டம்ன்றபடியால் இப்போ ஏதாச்சும் ஒரு தொழில் துறை, இப்போ தையல் மிஷின் அப்படி இதுகள்னு சொல்லி சொன்னாலும் படிப்புக்கு சம்மந்தமான உதவி திட்டங்கள் என்றாலும் அவன் படிப்பு சம்மந்தமாக போய் கொண்டிருக்கும். ஒரு தொழில்துறை செய்யக்கூடிய அளவுக்குன்னு சொல்லி சொன்னால் நானும் அதில் இருந்து அம்மா அப்பாவையும் பார்த்துக்கொள்ளலாம், பிள்ளையையும் வீட்டில் இருந்து கவனிக்கிறதா முடியுது. தையல் மிஷினும் கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் இப்போ நான் தொழில் செய்கிற சுய தொழில் செய்கிறேன்டா தையல் மிஷின் கண்டிப்பாக தேவை. அந்த உதவியை நான் எதிர்பார்க்குறேன். எனது ஃபோன் நம்பர் வந்து 077 49 46 172. நான் இந்த நம்பருக்கு கால் பண்ணி, இது எனது ஃபோன் நம்பர், இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஏதாவது நான் கேட்ட உதவிகளில் ஏதாவது முடிஞ்ச அளவு உங்களுக்கு செய்யக்கூடிய, எனக்கு செய்யக்கூடிய மாதிரி உதவி ஒன்றை செய்யுங்க.
அவர் கேட்டு இந்த சைக்கிள் உதவி வந்து அந்த அக்காவுக்கு வந்து கிடைக்க பெற்றிருக்கிறது. அது எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயம். இந்த புதிய ஆண்டுல வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி கேட்டது எங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு ஒரு ஏக்கத்தோடு வந்து உதவிகளை கேட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள் நீண்ட நாட்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் கட்டாயம் இருங்கள். இன்றைய நாளில் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக நாங்கள் அந்த ஒரு அக்காவை தான் சந்திக்க போகிறோம். அவளுக்கு உதவி கிடைச்சிருக்கு, இப்போ எப்படி இருக்கிறா, பிள்ளைனுடைய படிப்பு வந்து எப்படி போய் கொண்டிருக்கிறது, இனி அந்த அக்காவுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்க போகிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பா நாங்கள் அவரை போன வருடம் எடுத்த அந்த காணொலியையும் வந்து இந்த நிகழ்ச்சியில கொடுப்பதற்காக இருக்கிறோம். அப்போது அவர்கள் இருந்த நிலை எப்படி இருக்கிறது, இப்போது வந்து அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கட்டாயம் மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுக்காக மட்டுமாகவே வந்து இந்த காணொலியை வந்து நாங்கள் பதிவு செய்கின்றோம் என்பதுதான் உண்மை. அதை தாண்டி நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து பெரியதாக்க வேண்டும், நாங்கள் உதவி செய்கின்றோம் என்று சொல்லி மற்றவர்களுக்கு பகட்டுக்கு காட்டுவதற்காக வந்து நாங்கள் இதை எதுவுமே செய்யவில்லை. இவ்வாறான மக்களை நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம், அவர்களுக்கான உதவிகள் மக்களிடத்துல இருந்தே கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. சரி, நாங்கள் இப்போது அந்த அக்காவை சந்திக்கலாம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
புதிய ஆண்டு உங்களுக்கு happy new year.
Happy new year உங்களுக்கு அமிர்தாயிடம்.
நன்றி. இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன சொல்லுது, நீங்க என்ன சொல்ல போறீங்க எங்கட நிகழ்ச்சிக்கு?
இந்த ஆண்டில் வந்து கொஞ்சம் முதல் இருந்ததை விட நல்லதாக இருக்கிறேன், பிரச்சனை இல்லை. இதுக்கு முதல் ஒரு நிகழ்ச்சியில் நான் ஒரு உதவி திட்டம் கேட்டிருந்தேன். நான் பிள்ளைன்ற படிப்பு சம்மந்தமாகவும் மற்றது வந்து இந்த வாழ்வாதாரம் சம்மந்தமாகவும் கேட்டிருந்தேன். நான் முதல்ல எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னால், பிள்ளைக்கு ஒரு அக்கா ஒரு கொழும்பில் இருந்த ஒரு அக்கா சைக்கிளும் புத்தக பேக்கும் உதவி செய்திருக்கிறா மகன் படிப்புக்காக. அது எனக்கு மிகவும் சந்தோஷம். இருந்தாலும் பிள்ளை இப்போ போகிற டியூஷனுக்கு படிப்புகள் எல்லாம் நல்ல மாதிரி போய் கொண்டிருக்குது.
சரி, எங்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு படிப்புக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறான்னு சொன்னா நல்ல ஒரு விஷயம்.
ம்
உங்களுடைய ஒரு ஏம் வந்து இனி என்னவாக இருக்க போகுதுன்னு சொன்னா, உங்களுடைய பிள்ளைக்கு வந்து எவ்வளவுத்துக்கு நீங்க கல்வியை ஊட்டி இந்த பிள்ளையை வந்து நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக மாற்ற வேணும் என்பது ஒரு தாயினுடைய கையில தான் இருக்குது.
ம்
அதை நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள். ஏன்னு சொன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து வேலை செய்து நீங்க அந்த இடத்துல வந்து எத்தனையோ பிள்ளைகளை வந்து நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. அப்போது உங்களுடைய பிள்ளையை வந்து நீங்கள் இன்னும் பாதுகாப்பாக வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்கள் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய ஒரு சுய தொழிலுக்காக வந்து தையல் மிஷின் கேட்டிருந்த நீங்கள், அது உங்களுக்கு கிடைக்காமல் உங்களுடைய பிள்ளையுடைய கல்விக்காக கேட்டது மட்டும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம்
இன்னும் வருகின்ற காலப்போக்குல வந்து உங்களுடைய அந்த சுய தொழிலை வந்து நீங்கள் செய்யற மாதிரி வீட்டில இருந்தே பிள்ளையையும் சரி தாயாரையும் சரி உங்களையுமே பார்க்கக்கூடிய மாதிரியாக நீங்க ஒரு சுய தொழிலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு தையல் மிஷின் கிடைக்க வேணும்னு சொல்லி நானும் இந்த நிகழ்ச்சியூடாக கேட்கிறேன். ஏனென்று சொன்னால் அலைந்து திரிந்து ஒரு வேலையை செய்து பிள்ளையனோட படிப்பை விடுவதன் பார்க்க வீட்டில் இருந்தவாறே வருகின்ற வருமானத்தை வச்சு பிள்ளையை வந்து நல்லபடியா வளர்க்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீர்கள். அதோட வந்து பல காலங்களாக வந்து கணவனும் இல்லாம ஒரு தனிமையில நின்று இவ்வளவு தூரம் நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள், என்று சொன்னால் அது ஒரு பெண்ணுடைய ஒரு துணிச்சல் இல்லாமல் இருக்காது. நாங்கள் எந்த இடத்தில் சறுக்கின்றோமோ அந்த இடத்துல எங்களுடைய வாழ்க்கையும் சறுக்கிவிடும். இருந்தாலும் வந்து அந்த தவறை மீண்டும் செய்யாமல் செய்த தவறை திருத்தி வாழ்வதுதான் வாழ்க்கை. அது போலதான் பலருடைய வாழ்க்கை வந்து இப்போது இருக்கிறது. எனவே வந்து வெகு சீக்கிரத்தில் நீங்கள் நினைத்தது போல, நீங்கள் எதிர்பார்த்தது போல உங்களுடைய மகள் கல்வியில வந்து நல்ல ஒரு பிள்ளையாக வளர வேணும். அது உங்களுக்கு பெருமை சேர்க்க வேணும். அது மாத்திரமில்லாமல் உங்களுடைய அந்த தொழிலை வந்து நீங்கள் இன்னும் அதிகமாக வீட்டிலிருந்து சம்பாதிக்கக்கூடிய மாதிரியாக ஒரு தையல் மிஷினையும் வந்து கேட்டுக்கொள்று அது உங்களுக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். நீங்க வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
மகளின் படிப்புக்காக நான் ஒரு இது சைக்கிள் ஒன்று கேட்டிருந்தேன் நான் உதவியாக. அந்த சைக்கிள் ஒரு கொழும்பில் இருந்த ஒரு அக்கா உதவி செய்திருக்கிறா. அந்த அந்த அக்காவுக்கு எனக்கு என்ன என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன நேர்களே, இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த சகோதரி மீண்டும் எங்களோடு இணைந்து எங்களுடைய DANTV குழுமத்துக்கும் சரி, அந்த உதவி கிடைக்க பெற்ற நபருக்கும் சரி நன்றிகளை வந்து தெரிவித்திருக்கிறார். கட்டாயம் உதவி கிடைத்தது, கிடைத்து விட்டது, நாங்கள் செல்வோம் என்பது இல்லாமல் மீண்டும் இந்த தொலைக்காட்சியினூடாக இணைந்து கொண்டு அந்த நன்றிகளை தெரிவித்த அந்த சகோதரிக்கு வந்து நாங்களும் நன்றிகளை கூறி, அந்த உதவியை வழங்கிய அந்த நபருக்கும் வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியூடாக கூறிக்கொண்டு, அவர் செய்கின்ற ஒவ்வொரு சிறிய உதவியும் வந்து பெரிய உதவிகளாக மாற வேணும். இவ்வாறாக ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கல்விக்காக போராடக்கூடிய பிள்ளைகளுக்கும் வந்து இந்த உதவிகள் கிடைக்கப்பெற வேணும் என்றதையும் கூறிக்கொண்டு, இவர்களுடைய ஏற்கனவே எடுக்கப்பட்ட காணொளியும் கட்டாயம் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் கொடுக்கின்றோம். இப்போதும் எடுக்கப்பட்ட காணொளியையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில கொடுக்கிறோம். கட்டாயம் நீங்கள் முழுமையாக பாருங்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுத்துக்கோ மாற்றம் வந்திருக்கிறது, மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த மாற்றத்தோட அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இந்த புதிய ஆண்டில் அமையட்டும் என்பதையும் கூறிக்கொண்டு, இன்றைய நாளிலையும் இந்த குடும்பத்தை உங்களுக்காக அறிமுகப்படுத்தி அவர்களுடைய அந்த உதவிகளை தெரிவித்தவருக்கு நன்றியையும் கூறிக்கொண்டு, மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா.